ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மைண்ட் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது ரொம்ப. அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடுறேன். என்ன டிஸ்டர்பன்ஸ்னால், எப்படி சொல்கிறது, நம்ம வந்து எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் ஒரு சில டைமில் அது முடியலை. நான் பொதுவாகவே என்னை யாராவது ஏதாவது ஒரு மிஸ்டேக்குன்ட்டா எனக்கு தூக்கமே வராது. இன்றைக்கி வந்து ஒரு ஸ்கூல் போயிருந்தேன், இன்டர்வியூக்காக போயிருந்தேன். ஒரு பெரிய ஸ்கூல் அது. ஆக்சுவலாக ஆக்சுவலாக நான் எல்லா ரவுண்டும் ஆல்மோஸ்ட் செலக்ட் ஆகிட்டு லாஸ்ட்டாக அந்த கொஸ்டின்ஸ் போகும்ல, அங்கே போயிருந்தேன். பொதுவாகவே டெமோ எடுக்கணும், இல்லைனா கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அந்த இடத்துல வந்து அவங்க என்ன எல்லா கொஸ்டினுக்கும் அழகாக ஆன்சர் பண்ணிட்டேன். எப்படி டீச் பண்ணுவீங்க, என்ன இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க எல்லாமே சொல்லிட்டேன். அவங்க கேட்ட ஒரு கொஸ்டின் என்னன்னா, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வ வல்லினம் மிகுமா மிகாதான்னு கேட்டிருந்தா நான் ஆன்சர் பண்ணிட்டு இருப்பேன். ஒற்று வருமா வராதான்னு கேட்கவே எனக்கு புரியல. ஒற்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் ஆச்சு. அப்புறம் என்ன கேட்டேன்னா, ஒற்று ஏன் அங்கே வரப்போகுதுன்ற தாட் எனக்குள்ள வந்துருச்சு. அந்த வல்லினம்ன்றது அங்கே இல்லை, என் மைண்ட்ல சொல்றேன் நான். அப்புறம் எனக்கு புரியல, ஒற்றான்னு நான் கேட்கவே அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, ஒற்றுனா கூட என்னன்னு தெரியாது, இவங்க எப்படி இவ்வளோ குவாலிஃபைடா இருப்பாங்க, இவங்க எப்படி இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸா இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ள வந்துருச்சு போல. அதை விட நானும் என்ன சொல்லிட்டேன், ஒற்று வராது அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் அவங்க என்ன கொஸ்டின் கேட்டாங்கன்னு எனக்கு புரிஞ்சுது. ஒற்று வரும் அப்படின்னு அவங்க ஸ்டேபிளா சொன்னாங்க. ஒற்று வராதுன்னு நான் சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு புரிஞ்சுது, அது வல்லினம் பத்தி கேட்குறாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு. வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். வல்லினம் மிகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், கரும்பு தின்றான் அந்த இடத்துல வல்லினம் மிகலை. அவங்க என்ன சொன்னாங்க, கரும்பை தின்றான் நம்ம போது மிகுதில்ல. அதை நான் சொன்னேன், ஒரு சில இடத்துல மிகும், ஒரு சில இடத்துல மிகாதுன்ட்டு. இப்போ ஆக்சுவலி இங்கே நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம எல்லாத்துலேயும் நான் ரொம்ப அந்த பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குற ஆள். நான் பர்ஃபெக்ட்டு, நான் எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு தாட் எனக்கு எப்போவுமே இருக்கும். நான் சொன்னது கரெக்டு, தப்பும் இல்லை கரெக்டும் இல்லை. அவங்க சொன்னதும் கரெக்டு, நான் சொன்னதும் கரெக்ட். இருந்தாலும் அது எனக்குள்ள அது ஒரு ஐயோ நம்ம தப்பாக சொல்லிட்டோமே அப்படின்ற ஒரு இம்பேக்ட் எனக்கு இருந்துக்கிட்டே இருக்கா. ஜென்ரலாகவே நான் ஏதாவது ஒரு சின்ன ஒரு இதுனாலும் கூட தூங்கவே மாட்டேன். அது எனக்கு யார்கிட்டயாவது சொல்லிடணும், இல்லைன்னா எனக்கு தூக்கமே வராது. ஸோ அதுக்கு ரிலேட்டடாக ஒரு குட்டி வீடியோ போடலாம். வலின மிகுமா மிகாதா நீங்கள் சொல்லுங்கள். நான் சொன்ன ஆன்சர் கரெக்டாக இல்லையா நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு கமெண்ட்டில். Thank you for வாட்சிங். கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல, அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்னும் பேசி முடிக்கலப்பா,
Thank you for watching. Thank you for watching.
இன்னும் பேசி முடிக்கல. நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஒர்க் இருக்குது. அப்புறம் இந்த இன்டர்வியூ இன்டர்வியூ சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு ஜாப்பு நம்ம செட் ஆக மாட்டோமா, ரொம்ப வீட்டு வேலை செஞ்சுட்டே இருக்க மாதிரி, அதுக்கே நம்மளை பெற்று போட்டாங்களா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃபீல் வந்துட்டே இருக்கு. அதனால தான் நான் ஜாப் தேட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அநேகமாக யூடியூப் சேனல்லையும் வந்து இழுத்து மூடிடுவேன்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியல. ஜாப் கிடச்சிருச்சு, நல்ல சேலரியோட கிடச்சிருச்சு அப்படின்னா வீடியோஸ் எல்லாம் கண்டினியூஸாக போட முடியுமா அப்படின்றது தெரியல. ஸோ அதனால தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிடணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா ஜென்ரலாக நான் ஒரு சில விஷயத்தெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன்ல, அது மாதிரி ஒரு தாட்டில் தான் இன்னைக்கு இந்த வீடியோ போட்டிருந்தேன். நல்லா சரி, எனக்கு அது மட்டும் ஆன்சர் சொல்லுங்கள். வல்லினம் மிகுமா மிகாதா? நான் சொன்னது கரெக்டாக தப்பா? எனக்கு அதை நீங்கள் சொல்லிடுங்க, எனக்கு கொஞ்சம் தூக்கம் நல்லா வரும், அதுக்காக தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வந்து பொதுவாகவே கேர்ள்ஸ் லைஃப்பில் சொல்கிறேன், என்ன சொல்கிறதுனே தெரியல. நம்மளெல்லாம் வீட்டு வேலை செய்யறதுக்காகவே வச்சுருக்காங்களா, இல்லை அதுக்காகவே நம்மளாம் பிறந்தோமான்ற மாதிரி ஒரு தாட்ஸ் எல்லாம் வந்துடுது. அந்த தாட்ஸ் எல்லாம் போகணும் அப்படின்னா படிங்க படிங்க படிங்க. படிப்பு மட்டும்தான் நம்மளை மாற்றும், நம்மளை மேலே கொண்டு வரும். என் பையனுக்கு என்னன்னு தெரியல, அம்மா என்னடா இவ்வளோ ஃபீலிங்காக பேசுகிறாங்களே, அவள் அப்படி பேசுகிற ஆள் கிடையாதுன்ட்டு என்னை போட்டு உலுக்கி உலுக்கி கூப்பிட்டுட்டு இருக்கானுங்க விளையாடுறதுக்கு. பட் இன்னைக்கு நான் விளையாடுற மூடில் இல்லை. இன்னைக்கு ஃபுல் டே நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணி பயங்கர டயர்டாக இருக்கேன். உங்ககிட்ட இதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ போட வந்தேன். Thank you for வாட்சிங். பாய் சொல்லு எல்லாருக்கும்.
Bye.
பாய் சொல்ல சொன்னேன்.
Bye.
Good night சொல்லிடுங்க.
Good night. Bye.